உங்களை பலவீனத்தை வைத்து யார் உங்களை சண்டை போடுகிறார்கள்? சித்தர்_ஞானம். ஒரு ஊர்ல நாய் பலமுள்ள வீட்டு பக்கம் போகாது. ஆனா யாரு வீட்டுல ஆள் பலம் இல்ல, ஆதரவு இல்ல, அந்த வீட்டை மட்டும் சுத்தி சுத்தி வரும், சத்தம் போடும், கடிக்கிற மாதிரி நடிக்கும். ஒரு நாள் ஒரு சித்தர் அந்த ஊர்ல வந்தார். மக்கள் கேட்டாங்க, ஐயா, இந்த நாய் ரொம்ப கெட்டது, எப்பவும் அதே வீட்டையே தொந்தரவு செய்கிறது. சித்தர் சிரிச்சார். அந்த நாய் கெட்டது இல்லை, அது பயந்தது. பயம் உள்ளவன் பலவீனத்தை முதலில் கண்டுபிடிப்பான். அவன் வலிமையைக் கண்டா அவன் ஓடி ஒளிஞ்சுடுவான். சித்தர் சொன்ன ஞானம்: பலமுள்ளவனை யாரும் வம்பு இழுக்க மாட்டார்கள். பலவீனனை பயந்தவன்தான் தாக்குவான். ஏலக்காரமா பேசுறவன் தன்னுள்ளே மிகப்பெரிய குறை உணர்வு கொண்டவன். சட்டை போடுறவன் தைரியமுள்ளவன் இல்லை, அவன் பயத்தை சத்தமா மறைக்கிறவன். இன்னொரு ஆழமான சித்தர் வார்த்தை: அடிக்கிறவன் பலசாலி இல்லை, எதிர்த்து நிற்க முடியாதவன் அவன்தான். உலகம் கேட்காத இடத்தில்தான் அநியாயம் அதிகமா நடக்கும். அதனால்தான் அமைதி மட்டும் போதாது, உறுதி வேணும். சித்தர்கள் சொல்லும் தீர்வு: பயந்து மௌனமாக இருப்பது அழைப்பு. தைரியம் இல்லாதவன் அதை அனுமதின்னு நினைப்பான். சத்தம் வேண்டாம், உறுதி போதும். ஒரு தடவை தெளிவா எதிர்த்து நின்னாலே பல ஏலக்காரர்கள் மறைந்து போவாங்க. அவன் கர்மா அவனை விடாது. பலவீனனை வலியுறுத்தியவன் கடைசியில் தனிமையில் சிக்குவான். புலி கத்தாது, நாய்தான் அதிகம் கத்தும். வாழ்க்கையில் அதிகம் கத்துறவனை புலியா நினைச்சுக்காதே. நீ தைரியமா பேசணும்னா கத்த தேவையில்லை, ஒரு வரி போதும். இதுக்கு மேல நான் அனுமதிக்க மாட்டேன். நீ நல்லவன் என்பதால அமைதியா இருக்காதே. நல்லவன் என்றால் உறுதியானவனாகவும் இரு.